வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலாவது ப்ரொமோ இன்னைக்கு வரும்னேன். பட் எஃப்ஜே உடைய ரோஸ்ட் இருக்கும்னு எதிர்பார்த்தேன். பட் எஃப்ஜே உடைய ரோஸ்ட் வந்து நாளைக்கு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதனால அதை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த ப்ரொமோவும் எதிர்பார்த்தது தான். ஏன்னா திவாகரை கண்டிப்பாக வந்து ஒரு ஜிபி முத்து செஷன் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்திருந்தேன். ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறது நான் வந்து கணிச்சேன். அதுக்கேற்ற மாதிரியே ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாண்ட் வந்து இருக்கு அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ that is good, நல்லா இருக்கு, பொருத்தமாகவும் இருக்கு அப்படிங்கிறது தான். பட் இதுல வேற என்ன இருக்கு, சம்பவம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. அதாவது என்ன வந்து தயவு செஞ்சு ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்குறேன் சார், ப்ளீஸ் I நான் உங்களோட முத்தம் வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாப்புல. உடனே முத்தம் வாங்கணுமா, மொத்தத்தையும் தரேன் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி வந்து இறங்கி நம்ம திவாகர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிசளிக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அவர் கலாய்க்கிறார் அப்படியே, என்ன திவாகர் இப்படி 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 மக்கள் ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன தூங்க விடாம பண்ணிட்டீங்க நீங்க அப்படின்றாரு. அப்ப எல்லாத்துக்குமே அந்த வாட்டர்மெலன் அடி ஆக்டிங்கோட அந்த அகாடமியில ஒரு நடிச்சார் பார்த்தீங்களா வாட்டர்மெலனு, அது வந்து தூங்க முடியாம கிடக்கு போல, எவனுக்குமே தூக்கமே வரல. அதுதான் பிரச்சனை. ஏன்னா செம்ம நடிப்பு, டயலாக்லாம் வந்து கிட்டத்தட்ட மனப்பாடம் பண்ணி அவர் பேசின அந்த விதம்லாம் பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. அதனால விஜய் சேதுபதி கலாய்க்கிறார், நீ என்ன மக்கள் ஆதரவு எனக்கு இருக்கு இருக்குன்னு சும்மா சொல்லிட்டு இருந்தா, ஆனா நிஜமாவே இருக்கியா அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு கண்ணோட்டத்தை தான் அந்த ப்ரோமோ. அவர் முத்தம் கேட்கிறோன்னு நானே உனக்கு வந்து கொடுப்பேன், நீ அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சும்மா இறங்கி திவாகரை வந்து பாத்தீங்கன்னா முட்டு கொடுக்குறாங்க நம்ம விஜய் சேதுபதி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. திவாகர் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு, வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சின்ன அட்வைஸா என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கொடுத்துருப்பாங்க, நல்லா பேசுறத கேளுங்க, முத கேட்டு பேசுங்கன்னு சொல்லியிருப்பாரு, வேற என்ன சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ நல்ல ஒரு அப்ளாஸ், ஆடியன்ஸும் அவர் எந்திரிக்கும் போது பயங்கர கிளாப்ஸ்ன்னு கேள்விப்பட்டேன். ஸோ நல்லா இருந்துச்சு ப்ரோமோ பார்க்கறதுக்கு. எப்பயுமே ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி இல்லாமல் எல்லா சைட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா போய் அடிக்கணும், அதுதான் கேம் உடைய சுவாரஸ்யம் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அது வந்து கரெக்டாக இந்த ப்ரொமோல இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த ப்ரொமோ பார்க்கும்போது. I am very impressed with this promo அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, ஏன்னா நல்ல ஒரு ஃபீல். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தேர்ட் ப்ரோமோ சொல்ற மாதிரி சொல்லியிருந்தேன், நாலு ப்ரோமோ வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா எனக்கு தெரியும் சில விஷயங்கள் வந்து எப்பயுமே அடிக்கிறப்ப மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்படியே இருக்குமா அப்படின்ற அந்த ஷோ ஆயிடக்கூடாது. நீங்க என்னைக்கும் பாருங்களேன், பிக் பாஸ்ல ஒரு பயங்கரமான ப்ரோமோலாம் வந்துருந்துச்சுன்னு வைங்களேன், அடுத்து ஒரு காமெடி ப்ரோமோ போடுவாங்க. இது வந்து நார்மலான ஒரு சைக்காலஜி தான். இது வந்து எப்பயுமே பிக் பாஸ்ல அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால நான் சொல்லிட்டேன், அது கரெக்டாக அது மாதிரி அமைஞ்சிருச்சு. நீங்க வேணா இன்னொரு நோட் பண்ணி பாருங்க, ஏதாவது ஒரு சீசன் இல்லை இதே சீசன்ல வேற எப்பயாவது வந்து அடிச்சு நொறுக்குற மாதிரி ப்ரோமோ வந்துச்சுன்னா லாஸ்ட்டாக வந்து ஒரு சிரிக்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ போட்டு விடுவாங்க. மக்கள் கொஞ்சம் அப்படி யூஸ்வலாக ப்ரீத் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ப்ரோமோல முயற்சி வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Okay Vijay, what happen to you? You are hyping a promos like this and you didn't see the Nandini issue was clear scripted one. Come on Vijay, you are smart. Yes, நான் வந்து அது நேற்றே சொல்லிட்டேன் ஸ்கிரிப்டட் அப்படின்றது. பட் இதுல என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, நேற்று நான் போட்ட வீடியோ பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நந்தினி வந்து ஏற்கனவே அவங்க வீட்டில் இந்த சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அதை மறைச்சு தான் பிக் பாஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால தான் நேற்று பிக் பாஸ் வந்து கேட்டவனே அனுப்புனது, சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதா உங்களுக்கு? It's a script தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உறிஞ்சிருக்காங்க கண்டென்ட்டை பிக் பாஸ்ல இருந்து, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவங்க தான் பிக் பாஸ் தலையில மிளகா அரைச்சிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. Okay, she so wasted the opportunity. அவங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து ஸ்கிரிப்டை வந்து மில்க் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியன்ஸ், நம்ம பிக் பாஸ் டீம். அது ஒன்றும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஓகேவா? அது அவங்களுடைய வேலை. ஓகே, ஸோ இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்கிரிப்ட் நம்ம சொல்ல முடியாது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லலாம். ஏன்னா ஒரு நாலு பேருக்கு சொல்லுவான், நாலு பேர் சொல்ல மாட்டான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அப்படியா ப்ரோவா? காலைல போட்ட வீடியோ பார்க்கலையாம்மா? காலைல ஆறு மணி ஆறரைக்கோ ஏதோ ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நந்தினி வீட்டில் இருந்து வந்த ஒரு இதுன்ட்டு. நீங்கள் வேணா பார்க்கலன்னா பாருங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. Because இப்படிலாம் ஏமாத்தி அடுத்து பிபிக்குள்ள ஒருத்தனும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றேன். இந்த பிக் பாஸ் ஷோ தரம் தாழ்ந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பக்கம் அந்த கன்சிடரேஷனுக்கு நான் வரேன், அதில் நான் வராமல் இல்லை. பட் இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு கண்டஸ்டன்ட்டை நம்ம மொ முதல்ல கிள்ளி தூக்கி எறிஞ்சிடணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரானவங்க. உள்ள வந்து பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிப்பாங்களாம், யூஸ் பண்ணி வெளியே தெரிஞ்சிருமா, பைத்தியக்காரன் நான் ப்ரூவ் பண்ணிட்டு நான் பாட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னா அப்புறம் உள்ள மிச்சம்லாம் அவல் பொறி திங்கிறவனா உட்காந்துக்கிட்டு யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தனும் எவ்வளோ லைஃபோட கனவோட வந்திருக்கான். நூறு நாள் சும்மா இருப்பீங்களாங்க நீங்க? நீங்க சம்பளம் கொடுத்து சோறு போட்டு நீங்க அந்த பிக் பாஸ் வீட்டில் விட்டாலும் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கடுப்பா இருக்கும். ஓகே, ஸோ அந்த ஒரு ஃபீல் வந்து இருக்க தான் செய்யும். இன்னொன்று, அது வந்து நம்மளால கணிக்கவும் முடியாது, நம்ம எப்படி இருக்கும், பேர் எப்படி இருக்கும், அது இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஓகே, பார்ப்போம். ம் Vijay, then I think then you should also start reviewing serials. இல்லை, சீரியல்ஸ் அந்த ரியாலிட்டி இருக்காது நோல், புரிஞ்சா? இது ரியாலிட்டி, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இது வந்து நோல், இப்போ நீ ஒரு சார்ந்த ஒரு விஷயம் பாக்குறீங்க, நான் ரெண்டு சார்ந்த விஷயங்கள் பாக்குறேன். ஓகேவா? வடதுருவம் தென் துருவம் இருக்கு. நீங்க வடதுருவத்தை மட்டும் பாக்குறீங்க, நான் எல்லாத்தையும் பாக்குறேன் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ இந்த ப்ரொமோ வருவோம். நோல் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க நோல், நம்ம அடுத்து பேசுவோம். ஓகே, இப்ப இந்த வீடியோவுக்கு வர்றவங்க லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுலையும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனால் கரெக்டாக நம்ம பிக் பாஸ் ப்ரொமோ போடுறப்ப உள்ள வந்து கமெண்ட்டை போட்டுருவார். அப்போ பிக் பாஸோட தீவிர ரசிகனும் அவரும் இருக்கார் அப்படிங்கிறத இங்கே நான் புரிஞ்சுக்கிறேன். கரெக்டு தானே அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ நம்ம ப்ரொமோவுடைய ரிவ்யூவில் போகலாம். எஸ் திவ்யாவா? அது யார் S Divya? Hundred percent script show அப்படின்றதுக்கு ஓகே ஓகே புரிஞ்சிருச்சு எனக்கு, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. So watermelon star is gaining the mass support in Bigg Boss அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அது விஜய் சேதுபதி அவரை மாதிரி செய்யறது அப்படிங்கிறது அது குரூப் பண்ணதான் வேற லெவல். இந்த எரிச்ச போதே சிரிப்பு அதெல்லாம் எப்படி பாருங்க தலைவனுக்கு வேற லெவல்ல திவாகருக்கு. எல்லாரும் என்ன பிடிக்கும் தமிழ்நாட்டுல, மக்கள் ஆதரவு எனக்கு இருக்கு. அப்படியே நடிக்கிறாரப்பா சேதுபதியா, வேற லெவல்ல. ஒரே சிரிப்பு தான் மெலனுக்கு, வாட்டர் மெலனுக்கு. என்ன சார் முந்திரி கொட்டையா நீங்க? என்ன சார் நீங்க முன்னாடி முன்னாடி முந்தி வருது. What sir, என்ன சார் அவர் கிஸ் வாங்கல வருத்தப்படுறார் போல தெரியுது. என்ன சார் நீங்க எவ்வளவு பெரிய ஆள் நீங்க? ஆ, நான் தான் உங்ககிட்ட கிஸ் கொடுக்கணும், கிஸ் வாங்கணும். பாத்தீங்களா, உங்களை பார்த்ததும் தூக்கம் இல்லாம நாங்க இருக்கோம். கரெக்ட், வேற லெவல். யோசிச்சு பாருங்க, சும்மா ஃபன் பண்ணிருக்காங்க. இதை பார்க்கும்போது எப்படி தோணுது உங்களுக்கு? என்ன பொறுத்த வரைக்கும் நல்லா நான் வச்சுக்கோங்க, இது வந்து சீசன் சிக்ஸ்ல ஜிபி முத்து kamalhaasan என்ன ஆதமா என்ன ஆதமு அப்படின்னு பாருங்க, அந்த மாதிரி தான் ப்ரோ. ஆல்ரெடி வின்னரை செட் பண்ணி ஷோ கொண்டு வாங்களா ப்ரோ? வாட்டர் மிலன் சபரி டைட்டில் வின் பண்ணுவாருன்னு அடிக்கடி போகும்போது இல்ல, அதுதான் எனக்கும் டவுட்டு. ஆக்சுவலா அந்த டவுட் எனக்கும் இருக்கு. ஏன்னா எனக்கு ஒரு வட்டம் தாமரை இருக்காங்களா, தாமரை செல்வி, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்த bigg boss உள்ள போகும்போது அல்டிமேட்ல பாலாஜி முருகதாஸ் தான் வின்னருங்கிறத முதலே சொல்லிட்டாங்களா அவங்க கிட்ட. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும் ஆடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல தெரியுது. ஸோ அதனாலதான் அவங்க பாலாஜி கூடயே வந்து படுத்து கிடந்தாங்க, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு உள்ள bigg boss வீட்டில். ஸோ அவங்க வந்து வெளியே சொன்னது என்கிட்ட அதை. ஸோ அதனால இந்த மாதிரி இருக்கும் ஸ்கிரிப்ட், அதாவது செமி ஸ்கிரிப்டட் அப்படின்ற மாதிரி தான் இருக்குங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஒரு நாலு பேர் சொல்லுவான், நாலு பேர் சொல்ல மாட்டான், சரியா? அதுக்கேற்ற மாதிரி காய் நகர்த்தி விளையாடுவாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. அதுதான் இந்த ஃபார்மட்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஸோ அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. ஏன்னா எனக்கு என்னைக்கு இதை பண்ணக்கூடாதுன்னு தோணும் அப்படின்னா நீங்க பார்க்காம இருந்தாதான். இப்போ நீங்க காரி துப்பிட்டு போயிட்டீங்கன்னு வைங்க, இதெல்லாம் ஒரு ஷோடா, எவன்டா பார்ப்போம் மனுஷன் பார்ப்பான்னு சொல்லி போயிட்டீங்கன்னா நாங்களும் வந்து ரிவ்யூ பண்ண மாட்டோம். நானும் ஐயோ மக்களே எதுவும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என் வேலையை பார்க்க போயிடுவேன். ஸோ மக்களுடைய தவறு தான் இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் ஆகி போயிட்டு இருக்கு. பட் ஸ்கிரிப்டட் தான் இது, மேக்ஸிமம் வந்து ஸ்கிரிப்டட் தான். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்ல மாட்டேன், சொல்ல முடியாது. நந்தினி எல்லாம் ஸ்கிரிப்டே இல்லாம பண்ற மாதிரி பிபி நினைச்சிருப்பான். அதான் சொல்றேன் நான், தருண் வந்து யோசிச்சு யோசிச்சுட்டு இருப்பான், பிபி என்னடா அது நம்ம எதுவும் கொடுக்காம இவ இவ ஒண்ணு பண்றா வேற லெவல்ல இருக்கே அப்படின்ற மாதிரி. அப்புறம் தான் விசாரிக்கும் போது ஐயோ பைத்தியமா அது அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிதான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது என்ன சொல்ல வரேன்ட்டு? மிரண்டிருப்பேன் இல்ல bigg boss அவன் பேசுறே பாத்தீங்களா, bigg boss வாய்ஸே அவன் தடுமாறி இருந்தான். டேய் என்னடா இப்படி தடுமாறுற அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. ஸோ அது வந்து கண்டிப்பா நடந்துச்சு அப்படிங்கிறது தான். சரி, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க டாப் ஃபைவ் யாரு, உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கு, நீங்க எப்படி நினைக்கிறீங்க, யார் டைட்டில் வின் பண்ணுவா, அந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எப்பயுமே டாப் ஃபைவ் வந்து ஒரு நாற்பது நாளுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
ஓகே, ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆகட்டும். அதே மாதிரி டைட்டில் வின்னரும் வந்து அதே தான், டாப் ஃபைவ் அதே தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி கேட்டீங்களே, யாருக்கு சப்போர்ட் பண்ணால் ஷோ மட்டும் போகிறது போகிறது நல்லதுன்னு தோணுது ப்ரோ. இல்லை அதுதான் நான் என்ன சொல்லுவேன், நான் எல்லாருக்கிட்டையும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எமோஷனலாக யாருக்கிட்டையும் கனெக்ட் ஆகாதீங்க, அவ்வளோதான். இப்போ வந்து என்னுடைய தங்கச்சிலாம் ஒருத்தங்க இருக்காங்க, நான் கூட இப்போ மீட் பண்ணிட்டு வந்தேன். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ட் ஆகிட்டாங்கன்னு வைங்க, ஜாக்லின்னா ஜாக்லின் ஜாக்லின் அப்படின்னு ஒரே அழுகையாக இருக்கும். அந்த மாதிரி வேண்டான்றேன். அந்த மாதிரி ஒருத்தருக்கு நீங்கள் கொடுக்க வேணாம். ஜாக்லின் ஜாக்லின் வரா, பார்க்குறா போறா, கலாய்க்கிறோமா போகிறோமா பார்க்குறோமா, தூக்கி போட்டோமா, ரிவ்யூ பார்த்தோமா, விஜித் வந்து கலாய்ச்சானா சிரிச்சானா சிரிச்சுட்டு போனோமா அப்படின்னு போயிடணும். ஜாக்லின் அவ சாப்பிட எவ்வளோ கஷ்டப்படுறா பாரு, நானும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு உட்காந்துருந்தா மூதேவி இரு அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால அதை மட்டும் கொஞ்சம் பர்சனலாக கனெக்ட் பண்ணாம அதை ஷோவா பார்த்துட்டு கிளம்பிருங்க, அவ்வளோதான். நானும் அதான் சொல்லுவேன், யாருமே அதுக்கு அடிக்ட் ஆகாதீங்க. ஓகே, அது ஷோவா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. நிறைய பேர் அதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகே, ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு திருப்பி இதை ஒரு எச்சரிக்கையாக தான் நான் செய்கிறேன். இதை நீங்கள் எப்படி எடுப்பீங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ அதனால நான் வந்து சொல்லிட்டேன், சொல்றது என்னுடைய கடமை, நம்ம சொல்லியாச்சு அப்படிங்கிறது தான். No expectations, no worry, go with flow. Okay, ஆமா ப்ரோ, ஆமா. இப்போ சொல்லுங்க சத்யா விளாக்ஸ். அப்புறம் வந்து ஏதாவது சொல்லுவீங்க நீங்க பார்த்துட்டு, ஆ ப்ரோ என்ன இப்படி பட்டாங்க ப்ரோ அப்படின்ட்டு, ஏமா ஏமா இப்படி அழுகுற அப்படின்னா நான் தான் அடுத்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கன்சோல் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இதுதான் இன்னைக்கு ரொம்ப வேற எதுவும் பெருசாக கண்டென்ட் எதுவும் இல்லை. சனிக்கிழமை நிகழ்வுகள் அடுத்த வீடியோ இறங்குது. இன்னும் ஒரு மிஞ்சி போனால் ஏழே முக்காக்குள்ள ஒன்று இறக்கிடுவேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் ரெண்டு மூணு மேட்டர் மட்டும் கேட்டிருக்கேன், அது வந்த பிறகு போட்டு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணிடுறேன். அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோவுக்கும் பாருங்க, லைவ் வரவங்க வீடியோவும் பாருங்க, வீடியோவும் நம்ம போடுறோம் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye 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 மக்களே, பாய் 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 பாய். மீண்டும் சந்திப்போம், பாய்.